லோன் போட்டு நம்ம வாங்குவோமாண்ணா? ஆமாம்.
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு பிளாட் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க.
அதனால தான் நான் ரொம்ப.
நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், ஆ சரி, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அம்மாண்டி விளை to இரணியல் ரோடு நான் இருக்குது பாருங்கள். ஒரு சென்ட்டு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு சென்ட் அஞ்சு சென்ட் உங்களுக்கு பிளாட்டு, அப்ரூவல் பிளாட்டு. இது பாதை கிழக்க பார்த்த கண்டம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இந்த பிளாட் இருக்கிறது மூங்கில் விளை பக்கத்தில் எல்லாமே வீடு தான் பாருங்கள். யாருக்காவது வாங்கணுன்றனா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு Contact பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிடுங்க. Okay, thank you.